ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சனி பகவான் சத்தியமிட்டு சொல்கிறேன், இதை கேட்ட 10 நிமிடத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் அதிசயமும் உன் வாழ்வில் வந்து சேரப்போகிறது. இது நாள் வரையிலும் நீ நினைத்த எந்த விஷயமும் நீ நினைத்தபடி நடக்கவில்லை, எல்லாமே எதிரியாகவும் எதிர்ப்பாகவும் இருக்கின்றது என்றுதானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நீ செய்வது சரியாக இருந்தால், உன்னுடைய சிந்தனைகளும் செயல்களும் சரியானதாக இருந்தால் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெற்று விடுவாய் என் செல்லமே. அதை இப்பொழுது உனக்கு உணர்த்தும் விதமாகத்தான் நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நடக்கக்கூடிய என் அன்பு குழந்தையான உன் வாழ்வில் உனக்கான அதிர்ஷ்டத்தை மிக பெரிய அளவில் கொண்டு வந்து தரப்போகிறேன். உன்னுடைய நட்பும் பழக்க வழக்கமும் எப்பொழுதும் உயர்ந்த மனிதர்களுடனே இருக்கும்படி பார்த்துக்கொள். எப்பொழுதுமே எதையாவது சிந்தித்துக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டுமே இருக்காமல் எதை செய்தால் முன்னேற்றம் கிடைக்கும் என்று யோசனை செய்யப்பார். மூடன் என்பவன் மற்றவர்களை அழிக்க வேண்டியதே இல்லை. தனது சிந்தனையாலும் குழப்பங்களாலும் கவலைகளாலும் தன்னைத்தானே அழித்துக் கொள்வான். நீயும் அப்படிப்பட்ட பிள்ளையாக இருக்க வேண்டாம் என் செல்லமே. நீ அறிவாளி பிள்ளையாக, உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். நீ நல்லது செய்ய நினைக்கும் பொழுதும், நீ நல்லது செய்ய முன்னேற துடிக்கும் பொழுதும் உன் வாழ்வில் எவ்வளவோ இடையூறுகள் வரத்தான் செய்யும். ஆனால் எந்த நிலையிலும் எதை கண்டும் அஞ்சு விடாதே என் தங்கமே. உனக்கு வரக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் தான் நீ உயிர் வாழ்வதற்கான அடையாளங்கள் என்பதை உணர்ந்து கொள். முடிவு எடுக்க முடியாத குழப்பமான நேரங்களில் அதை அத்தனையையும் என் கையில், என் பொறுப்பில் விட்டுவிடு. எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் உன் வாழ்வில் வராத அளவிற்கு உனக்கான விஷயங்களையும் உன்னுடைய முடிவுகளையும் உனக்கு சிறப்பாக நான் அமைத்துக் கொடுப்பேன். நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் இப்பொழுது உன் வாழ்வில் கொண்டு வந்து கொடுப்பதற்காகத்தானே இந்த அதிர்ஷ்டத்தை உன்னை நோக்கி அனுப்பி வைத்துள்ளேன். இனி உனக்கான வழிகாட்டியாய் நான் இருந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கு உனக்கு வழித்துணையாய் வரப்போகிறேன். உனது மன்னிப்புக்கு தகுதியானவர்களை மறந்து மன்னித்து விடு. அமைதியாக அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு. அதை விட்டுவிட்டு தவறு செய்தவர்களையும் உனக்கு தண்டனை கொடுத்தவர்களையும் யோசித்து யோசித்து கலங்கி வருந்தாதே. நான் என்ன தவறு செய்தேன் அப்பா, எனக்கு எதற்காக தண்டனை என்று யோசிக்கிறாயா? சில பேர் அவர்கள் சுயநலத்திற்காக செய்த கெடுதலை தான் அப்படி சொல்கிறேன் என் செல்லமே. நீயாவது எந்த தவறும் செய்யாமல் உன் வாழ்வில் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு கெட்டதை செய்துவிட்டு அவர்கள் என்னவோ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ வருந்தாதே.
யாருக்கு எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றையும் அறிந்த உன்னுடைய சனி பகவான் உனக்கான நல்லதையும் உனக்கான சிறப்பான வாழ்க்கையை விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒருவரை இழந்த பிறகு அவர்களை நினைத்து வருத்தப்படாமல் அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு உரிய மரியாதையையும் மதிப்பையும் கொடுக்கப்பார். எப்பொழுதும் உன் வாழ்வில் நல்லது நடக்கும்படி உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை நான் நிச்சயம் உருவாக்குவேன். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் தானே உனக்குள் இருக்கும் ஏமாற்றத்தை நீ கடந்து வர முடியும். நீ ஏமாற்றமே இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்காலத்தில் வாழ்வதற்காகத்தான் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஓராயிரம் அடி எடுத்து வைத்தாலும் கூட உன் வாழ்வில் துன்பங்களும் துயரங்களும் மாறவில்லையே. இத்தனை காலமாக நல்லது நடக்கும் நடக்கும் என நம்புகிறேனே என்றுதானே உனது வருத்தமாக இருக்கிறது. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு பூரணமாக இருந்தால் நிச்சயம் அதை நடத்தி கொள்ளும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். நரிகளின் நாட்டாமையில் சிங்கங்கள் கர்ஜித்து காட்ட வேண்டியதுதானே இருக்கிறது. அது போலத்தான் என்னதான் நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட பல பேர் அந்த உண்மையை உணராமல் தவறை செய்து கொண்டு யாருக்கும் அஞ்சாமல் தைரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உரிய தண்டனையை கொடுப்பதற்காக உன்னுடைய சனி பகவான் நானே கிளம்ப போகிறேன். எதிரிகளே இல்லாமல் உன் வாழ்க்கையை வாழ முடியாது என் செல்லமே. அதே போல வாழ்க்கையில் எதிரிகளே இல்லாமல் இருப்பவன் வாழ்க்கையை முழுவதுமாக வாழவில்லை, அவன் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் வரவில்லை என்பதுதான் உண்மை. ஏனெனில் எந்த மனிதனின் வாழ்வில் முன்னேற்றம் வந்தாலும் சரி, அதை பார்த்து போட்டி மனம் கொள்ளவோ பொறாமை குணம் அடைய யாராவது ஒருவர் காத்திருப்பார். நீயும் அப்படிப்பட்ட முன்னேற்றத்தை அடைந்தே தீர வேண்டும். நல்லதோ கெட்டதோ, யார் கண்களுக்கு அது எப்படிப்பட்டாலும் சரி, உன் வாழ்வில் நீ முன்னேற்றம் பெற்று வாழ்ந்துதானே ஆக வேண்டும். யாராவது உன்னை முழுவதுமாக நம்பினால் நான் இருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொல்லிவிட்டு யாரையும் ஏமாற்றி விடாதே என் செல்லமே. அந்த நம்பிக்கை துரோகம் என்பது மிகவும் கொடுமையானது. அந்த தவறை ஒருபொழுதும் நீ செய்துவிடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன். மனிதர்களாகிய உங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டமான நேரம் என்று ஒன்று வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்ட காலத்திலும் கெட்ட விஷயத்திலும் உனக்கு ஒரு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். சூழ்நிலைகள் தான் மனிதர்களின் வாழ்க்கையில் மாறுபடுமே தவிர எல்லா மனிதர்களின் மனதிலும் சோகங்களும் கவலைகளும் ஏமாற்றங்களும் இருக்கத்தான் செய்கிறது. நரையும் திரையும் பிணியும் மோப்பும் கலந்ததுதானே வாழ்க்கை. இவற்றால் தான் கஷ்டங்கள் வந்தது என்று நீ யாரையும் எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக சொல்லிவிட முடியாது. அதே போல உன் வாழ்க்கை முழுவதும் நான் கஷ்டங்களை நிரந்தரமாக கொடுத்து விட மாட்டேன் என் செல்லமே. எதை நினைத்தும் வருத்தப்படாமல், விதி இப்படி சதி செய்கின்றதே என்று மனம் நொந்து போகாமல் உனக்கான அத்தனையையும் நான் சரி செய்வேன் என்று நீ நம்பு. உன்னுடைய கஷ்டங்கள் தான் உன்னை தங்கமாக மாற்றப் போகிறது.
என் மனதிற்கு பிடித்தமான அமைதியான சந்தோஷமான குடும்பத்தையும் எனக்கு கொடுங்கள் என்று என்னிடம் கேட்டாய்தானே? நான் மறுக்கவும் இல்லை, நீ கேட்டதை நான் மறக்கவும் இல்லை. இதோ உனக்கான நிம்மதியான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. உனக்கு எல்லாமே நான் சத்தியம் செய்து கொடுத்தபடியே, உனக்கான எல்லாமே நான் உனக்கு இப்பொழுது சத்தியம் செய்து கொடுத்தபடியே 10 நிமிடத்தில் இருந்து நடக்கத் தொடங்கும். அதை உன்னால் உணர முடிந்தாலும் சரி, உணர முடியாமல் விட்டாலும் சரி, உனக்கான நல்ல விஷயம் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்க போகிறது. எனக்கு காணிக்கையாக உன்னிடம் கோடி கோடியாய் பணமோ ஆபரணமோ கேட்க மாட்டேன். என் மீது முழு பக்தியோடு இருக்கும் உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கு முடிவெடுத்து விட்டேன். என்னை தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம் என் செல்லமே. என் முன் ஏற்றக்கூடிய தீபத்திலேயே நான் தெரிவேன். தீப ஜோதியாய் நான் காட்சி தரப்போகிறேன். உன் வாழ்க்கை முழுவதையும் ஒளி நிறைந்த பிரகாசமாய் சந்தோஷமாய் நான் மாற்ற முடிவெடுத்து விட்டேன். உன் வாழ்வில் நீ செய்யக்கூடிய தவறுகள் என ஏதாவது ஒன்றை உணர நேரிட்டால் உடனே அதை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய். தவறை உணர்ந்து கொண்டு நீ அமைதியாகி திருந்தும் பொழுது நிச்சயம் உன் வாழ்வில் உயர்வை பெற்று விடுவாய். கண்ணீரின் ஒளி அந்த கண்களுக்குத்தானே தெரியும். அழுது அழுது மனம் வெம்பி போய் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி சிரித்து சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். நல்லதை உனக்கு விட்டுவிடவும் மாட்டேன், உன்னிடம் இருந்து தட்டி பறிக்கவும் நான் விட்டுவிட மாட்டேன். எல்லா நன்மைகளும் எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும். உன்னுடைய தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருப்பதால் தான் இப்பொழுது அத்தனையையும் உன் வசமாக உன்னிடமே வந்து கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்று என்னையும் நம்பு, இந்த பிரபஞ்சத்தையும் நம்பு. நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்த உன் வாழ்வில் இனி நல்ல அதிசயங்களும் அதிர்ஷ்டமும் வந்து சேரப்போகிறது. என் குடும்பத்திற்காக ஏதாவது ஒன்று நான் செய்துவிட வேண்டும். என் வேலையில் அவமானங்களும் வலிகளும் கண்ணீரும் வேதனை கலந்த வாழ்க்கையாகத்தானே இருக்கிறது. அத்தனையையும் தாங்கிக் கொண்டு என் குடும்பத்திற்காக நான் ஓடிக்கொண்டு இருக்கின்றேனே அப்பா. இதைவிட சிறப்பான ஒரு நல்ல வேலையையும்
எனக்கு அமைதியான ஒரு குடும்பத்தையும் கொடுங்கள் என்றுதானே நினைக்கிறாய். நீ நினைத்தது அத்தனையும் நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.